மே பதினெட்டாம் தேதி ராகு கேது வந்து உங்களுக்கு பயிற்சியானதுக்கு உடனேயே என்ன நடக்கும்னா, நீங்கள் ஃபாரினில் இருப்பீங்க. அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் அல்லது மிஞ்சி போனால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் எங்கே இருப்பீங்க? நீங்கள் எங்கே ஊர் ஆக்சசபிளோ அந்த ஊரில் இருப்பீங்க. அந்த ஊரில் இருந்து நீங்கள் உங்களுடைய விஷயங்களை பார்த்துக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றம், உங்கள் தொழில் எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவாங்க, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், இதெல்லாம் அந்த ஊர்லேருந்து நீங்கள் பண்ணுவீங்க, வெளிநாடுகள்லேருந்து. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்து ராகு வேற என்ன பலன்கள் எல்லாம் தருவார் அப்படின்னா, உங்களுக்கு முக்கியமாக வெளிநாட்டு விஷயங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுவாங்க. நான் ஒரு தேங்காய் எண்ணெய் சப்ளை பண்ணலான்னு இருக்கேன், இந்த ஊரில் சப்ளை பண்ணும்போது எனக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்குது. இப்போ காலையில் கூட அண்ணன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் வெளிநாடுகள் சென்று பார்க்கும்போது தான் என்னுடைய இலக்கு என்பது அடையுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், அதனால் நான் பண்ண போகிறேன். இனிமே ஒரு முடிவு என்ன அப்படின்னா, நான் வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இந்த ஊரில் நான் கொடுத்ததெல்லாம் போதும். நீங்கள் பொள்ளாச்சியில் போனீங்கன்னா கூட இந்த இளநீ பார்த்தீங்கன்னா பெரிய இளநீ ஒன்று இருக்கும், எக்ஸ்போர்ட் இளநீன்னு, அதுக்காகவே தனியாக பண்ணுவாங்க. அதை பேக்கிங் பண்ணுற சிஸ்டம்ஸே வேறு, அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மூடி ஒரு கேப் மாதிரி பண்ணி பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எக்ஸ்போர்ட் ரீதியாக போகும். சில பேர் நான்வெஜ் மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் இந்த இறால் வளர்ப்பு அதெல்லாம் சொல்லுவாங்க, அந்த பண்ணை வளர்ப்பு, மீன்லேயே வந்து வெளிநாட்டு இதுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுவதற்கான மீன்கள் அதெல்லாம். ஸோ அதை உற்பத்தி செய்ய ஆரம்பிப்பீங்க, வெளிநாடுகளோட தொடர்பு.